ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون. صدق الله مولانا العلي العليم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துவைத்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா வரக்கூடிய ரமலான் மாதத்தில் எல்லா அமல்களையும் செய்து அதிலே இருக்கக்கூடிய புனித இரவான லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து நாம் அனைவர்களையும் நரகத்தை ஹராமாக்கி சொர்க்கத்தை நமக்கு வாஜிபாக்கி தந்தல் புரிவானாக. ஆமீன் என்ற துவாவோடு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இஸ்லாம் எந்தளவிற்கு மார்க்கத்தை நமக்கு கற்றுத்தருகின்றது என்ற அடிப்படையில் நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால், ஒவ்வொன்றும் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்ததுதான். ஆனால் ஒரே இறை, ஒரே கொள்கை. இந்த நடைமுறையிலே ஒவ்வொரு மனிதனும் வாழுகின்ற தருவாயிலே அந்தந்த காலத்திற்கு தோதுவாக அவர்களுக்கு வழிகாட்டியாக நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹு தாலா தந்து ஒவ்வொரு மனிதர்களையும் அழகுபடுத்தி பார்ப்பது அவனுடைய ஒரு விசேஷ குணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை படைப்புகளுக்கும் ஒரு உன்னதமான நபி. இதற்கு முன்னால் எத்தனை நபிமார்கள், எத்தனை ரசூல்மார்கள் தோன்றிருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் தலைவராக, உலக படைப்புகளின் தலைவர்களாக, ஒரு முன்னோடியாக ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா ஆக்கி தந்து அந்த உம்மத்திலே நம்மை வைத்திருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு அருட்கொடை என்பதாக ஒவ்வொரு இஸ்லாமியன்களும் நம்முடைய மனதிலே உறுதி கொள்ள வேண்டும். கண்ணியமான மாதங்கள் எத்தனையோ மாதங்கள் வந்து நம்மை தொட்டு செல்கின்றன. அதிலே ஒரு புனிதமான மாதத்தில்தான் நாம் அமர்ந்திருக்கின்றோம். ரஜபுடைய மாதத்தை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் அதிலே புனிதமான மேராஜ் இரவை நாம் அடைந்தோம். அந்த மேராஜ் இரவிலே என்ன நடந்தது, அதிலிருந்து நம்முடைய படிப்பினை என்ன என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டோம். அதற்கு பின்னால் ஷாபே பராத் என்ற இரவை நாம் அடைந்தோம். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக அந்த பராத் இரவிலே நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த பராத் இரவு நம்மிடத்திலே என்ன நமக்கு கற்றுத்தருகின்றது என்பதையெல்லாம் நாம் தெளிவாக பார்த்தோம். அதன்படி நம்முடைய வாழ்க்கை வழிபாடுகளை நாம் செலுத்தினோம். இனி வரக்கூடியது ரமலானுடைய மாதம். இதற்கு பின்னால் இந்த நிஸ்பு ஷாபான், அதாவது ஷாபே பராத்திற்கு பிறகு ஒரு முஸ்லீம் நோன்பு வைப்பதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். ரமலான் மாதத்திற்கு நோன்பு வைப்பதற்கு அவனுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி அதிலே நல்ல அமல்கள் செய்வதற்கு அவன் முற்பட வேண்டும் என்பதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதிலே ஒன்றுதான் நம்முடைய உள்ளத்தை அழகுபடுத்துவது.
பொதுவாக மனிதன் அழகாக இருப்பதையே விரும்புகின்றான். அதுபோன்றுதான் அல்லாஹ் அழகானவன், அழகையே அல்லாஹ் விரும்புகின்றான். அசிங்கமாக இருப்பதை, பங்கரையாக இருப்பதை, ஒருவன் அலங்கரிக்காமல் இருப்பதை அல்லாஹு தாலா விரும்புவதில்லை. மாறாக அவன் அல்லாஹ் யாருக்கு என்ன நியமத்துகளை வழங்கி இருக்குகின்றானோ அந்த நியமத்துகளின் மூலமாக தன்னை அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாஹ் பிரியப்படுகின்றான். செல்வந்தனாக இருப்பான், ஆனால் அவன் பங்கரையாக அசிங்கமான ஆடைகளை உடுத்திருக்குகின்றான் என்றால் அதை பார்த்து அல்லாஹ் அவனை திட்டுகின்றான், ஏசுகின்றான். நான் கொடுத்த நேமத்தை நீ வெளிப்படுத்து என்பதை அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா அதன் மூலமாகவே ஒவ்வொரு மனிதனுடைய அழகையும் அவனும் விரும்புகின்றான், அல்லாஹும் விரும்பக்கூடியவனாக இருக்குகின்றான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் மூலமாக நம்மால் காண முடிகின்றது. அதுபோன்றுதான் நாம் உடையை அழகாக்குகின்றோம், நம்முடைய உடலை அழகாக்குகின்றோம், நம்முடைய குடும்பங்களை நாம் அழகாக ஆக்குகின்றோம், நமக்கு கொடுக்கப்பட்ட அத்தனை இனமத்துகளையும் நாம் அழகாக காக்குகின்றோம். ஆனால் நம்முடைய உள்ளத்தை அழகாக காட்டக்கூடிய மாதம்தான் இந்த ரமலானுடைய மாதம். நம்முடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளம், அந்த உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அழகாக அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் அல்லாஹு தாலா கூறி காட்டுகின்றான். ஃபல் எல்ஹகு கலீலா வல் எபுகு கசீரா, நீங்கள் கொஞ்சமாக சிரியுங்கள், அதிகமாக அழுகுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். இந்த அழுகுவதினால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்குகின்றன என்பதை இன்றைய மருத்துவர்கள் நமக்கு அழகாக கூறிக்காட்டுகின்றார்கள். அதுபோன்று ஒரு மனிதன் சிரிக்கின்றான் என்றால் அந்த சிரிப்பதின் காரணமாக அந்த மனிதனுக்கு என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறுகின்றன என்பதையும் இன்றைய ஆராய்ச்சியாளர் மருத்துவர்கள் நமக்கு கூறிக்காட்டுகின்றனர். ஒரு மனிதன் அழுகின்றானே ஆனால் அவனுடைய அழுகையின் காரணமாக அவனுடைய நரம்புகள் சக்தி பெறுகின்றன, அவனுடைய எலும்புகள் பலப்படுகின்றன, அவனுடைய உடல் ஆரோக்கியத்தை தழுவுகின்றன என்பதை இன்றைய மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த அழுவதினுடைய அந்த சரித்திரத்தை அன்றே அல் குர்ஆன் ஷரீஃபின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றான். ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்பொழுது தொலைந்தார்களோ, அவர்கள் எப்பொழுது அவருடைய சகோதரர்களால் கிணற்றிலே தூக்கி வீசப்பட்டார்களோ, அன்றைய நாளிலிருந்து ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுகையிலேயே அவர்களுடைய வாழ்க்கையை கழித்தார்கள். எந்நேரமும் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து அவர்கள் அழுது கொண்டே இருந்தார்கள் என்பதாக அல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா வரலாறை கூட்டி காட்டுகின்றார். எத்தனையோ பாவங்களை நாம் செய்கின்றோம்.
அதையும் நாம் தைரியமாக செய்கின்றோம். இன்றைய காலத்திலே நாம் சொல்வோமேயானால் இந்த தொலைக்காட்சி பெட்டி என்பது நமக்கு பலவிதமான சர்ச்சைகள் உண்டான செய்திகளை பரப்புவதோடு மட்டுமல்லாமல் மக்களை ஈர்க்கக்கூடிய விஷயத்திலே சீரியல் என்றும் சினிமா துறை படங்கள் என்றும் பலவிதமான செய்திகளை அந்த தொலைக்காட்சி நமக்கு வெளியிட்டு காட்டுகின்றது. இன்றளவில் நாம் பார்ப்போமேயானால் தொலைக்காட்சி இல்லாத வீடுகளே இல்லை. அத்தனை வீடுகளிலும் தொலைக்காட்சி பெட்டிகள் எந்நேரமும் ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை தான் நாம் இன்றளவில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படி இருந்தால் ஒரு மனிதனுடைய உள்ளம் எப்படி பரிசுத்தமாகும்? அவனுடைய உள்ளத்திலே எது போன்ற செய்திகள் அவனுடைய உள்ளத்தில் பதிவாகும் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் பல சீரியல்களை பார்க்குகின்றார்கள். அந்த சீரியலின் மூலமாக சொல்லக்கூடிய கதைகளை தன்னுடைய உள்ளத்தில் செலுத்தி அவர்கள் அதன் மூலமாக எத்தனையோ வழிகேட்டில் செல்லக்கூடிய சூழ்நிலையை இன்றளவில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதுபோன்று சினிமா துறைகளை எடுத்துக்கொள்வோமேயானால் அதிலேயும் பல அட்டூழியங்கள் அழுச்சாட்டியங்கள் காட்டப்படுகின்றன. அதன் மூலமாக வாலிபர்கள் வழிகேடக்கூடிய சூழ்நிலையை நாம் இன்றளவில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அன்றே ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுது அழுது அவர்களுடைய கண்களெல்லாம் பூத்து விட்டன, கண்களெல்லாம் பூத்தி விட்டன. கண் தெரியாத அளவிற்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அந்த நேரத்தில் தான் ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சகோதரர்களை சந்திக்குகின்றார்கள். இந்த செய்தியை ஹஸ்ரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்வை இல்லாமல் இருக்குகின்றார்கள் என்ற செய்தியை ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறப்படுகின்றது. அவர்கள் இல்லத்திற்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். ஆனால் இருந்தாலும் நான் வருகிறேன், அதற்கு முன்னால் நான் அணிந்திருக்கக்கூடிய இந்த ஆடையை கொண்டு சென்று என்னுடைய தந்தையுடைய முகத்தில் போடுங்கள், அவர்களுக்கு பார்வை திரும்பும் என்பதை ஹஸ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மற்ற அவர்களுடைய சகோதரரிடத்திலே கூறினார்கள். அதுபோன்று செய்தார்கள், அவர்களுக்கு பார்வை திரும்பியது. இதை அவர்கள் இன்றைய ஆராய்ச்சி மருத்துவர்கள் ஆராய்கின்றார்கள். இப்பொழுது சொல்கின்றார்கள், அந்த வியர்வை துளிகளின் மூலமாக தன்னுடைய கண்களை பார்வைகளை கூர்மையாக்கிக் கொள்ளலாம், பார்வையை தெளிவுபடுத்தலாம், கண்கள் பரிசுத்தமாகின்றன என்ற செய்தியை இப்பொழுது மருத்துவ விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்குகின்றார்கள். இதையே அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா எப்பொழுது இந்த குர்ஆன் ஷரீஃபை இறக்கினானோ, அதற்கு முன்னால் எத்தனை நபிமார்களை அனுப்பினானோ, எத்தனை சரித்திரங்களை கூறி காட்டினானோ, அத்தனை விஷயங்களிலும் உள்ளது. அதை சாதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம். ஆனால் இன்றைய காலத்தில் மருத்துவர்கள் அதிலே ஒரு மருத்துவம் இருக்குகின்றது என்பதை நமக்கு வெளிப்படுத்துகின்றார்கள். இப்படித்தான் இஸ்லாம் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு மனிதனையும் அலங்கரித்து காட்டுகின்றன. அவன் அழகாக இருக்க வேண்டும் என்பதையே இந்த இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. அதுபோன்றுதான் இது போன்ற சரித்திரங்கள், சரிதைகள் அல்லாஹ் கூறிய அந்த கட்டளைகளை நாம் எடுத்து நடக்குகின்ற பொழுது நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாகின்றது. அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்த கடமையை நாம் சரியாக செய்கின்ற பொழுது நம்முடைய உள்ளம் பரிசுத்தமடைகின்றன. சஹாபாக்களிலே நாம் எடுத்துக்கொள்வோமே ஆனால் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள் அவர்கள் எந்த அளவிற்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உற்ற தோழர்களாக இருந்தார்கள். உற்ற தோழராக இருந்தாலும் அவர்கள் சொல்ல நபி பட்டம் எனக்கு கிடைத்தது என்று சொன்ன உடனேயே அவர்களை ஏற்றுக்கொண்ட முதல் சஹாபி ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. மேராஜிலே ஹிரா குகையிலே மக்காவிலிருந்து விரட்டி அடைக்குகின்ற பொழுது ஹிரா குகையிலே துணையாக இருந்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள். அந்த நேரத்திலே மக்கத்து குறைஷிகள் எல்லாம் அபூபக்கரிடத்திலே கூறினார்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால், நீங்கள் இஸ்லாமிய வழி பிரகாரம் நடக்க வேண்டுமென்றால் நீங்கள் தனியாக உங்களுடைய இல்லத்திலே நீங்கள் செய்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் இந்த நாட்டை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள் என்ற அந்த செய்தியை ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே கூறுகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு சஹாபி அடைக்கலம் கொடுக்குகின்றார்கள். அவர்களுடைய இல்லத்திலே அவர்கள் தங்கியிருக்குகின்றார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் தொழுகையிலும் குர்ஆன் ஓதுவதிலுமே அவர்களுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நேரத்திலே ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய இல்லத்தினுடைய முற்றத்திற்கு அந்த இடத்திலே வணங்குவதற்காக வேண்டி இடத்தை தேர்ந்தெடுக்குகின்றார்கள். அந்த முற்றத்திலே அவர்கள் வணங்குகின்றார்கள். குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் அண்டை வீடுகள் எல்லாம் கேட்குகின்றது. ஒவ்வொரு அந்த அண்டை வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்மணிகள் எல்லாம் இந்த குர்ஆன் ஓதக்கூடிய சப்தத்தை கேட்டு அந்த குர்ஆனுடைய அர்த்தங்களை விளங்கி பொருள்களை விளங்கி அவர்களுடைய கண்ணீர்கள் எல்லாம் அந்த குர்ஆனின் சப்தத்தின் மூலமாக கண்ணீரை விட்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே மக்கத்து குறைஷியர்கள் ஒரு முடிவு செய்தார்கள், இவர்கள் எப்படியும் நம்முடைய பெண்மணிகள் இரக்க உள்ளத்தை மாற்றி விடுவார்கள், அவர்களுடைய உள்ளம் மாறிவிடும், அவர்களுடைய உள்ளம் அழகாகிவிடும் என்பதை உணர்ந்தவர்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த சஹாபியை அழைத்து, நீங்கள் அடைக்கலம் கொடுத்திருக்கின்றீர்கள், இல்லை இவர்கள் இப்படி செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் நீங்கள் அவர்களை எங்களிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக குறைஷிகள் கூறுகின்றார்கள். இதை எடுத்துக்கொண்டு ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே அடைக்கலம் கொடுத்த அந்த சஹாபி கூறுகின்றார்கள், உங்களை குறைஷியர்கள் இது போன்ற வன்மத்தை கொண்டு கூறுகின்றார்கள், ஒன்று நீங்கள் அமைதியாக வணங்குங்கள், இல்லை என்றால் நான் கொடுத்த அந்த அமானிதத்தை நான் உங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்றேன் என்பதாக கூறுகின்ற பொழுது அப்பொழுது ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எனக்கு நீங்கள் பொறுப்பாக இருக்க வேண்டிய அவசியமில்லை, மாறாக என்னை படைத்த ஒருவன் இருக்குகின்றான், அவன் எப்பொழுதும் எனக்கு பொறுப்பாக இருக்குகின்றான். நீங்கள் வேண்டுமென்றால் உங்களுடைய அடைக்கலத்தை மக்கத்து குறைஷி காஃபிரிடத்திலே விட்டுவிடுங்கள் என்பதை ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் இறுதி வரையிலும் அவர்கள் கூறக்கூடிய அந்த குர்ஆனுடைய சொற்களை சப்தமாக ஓதினார்கள். அதன் மூலமாக அதிகமான குறைஷிய பெண்கள் அந்த குர்ஆனுடைய சப்தத்தின் மூலமாக இஸ்லாத்தை தழுவினார்கள் என்பதாக வரலாறு நமக்கு கூறி காட்டுகின்றது. அதுபோன்றுதான் நஜ்ஜாசி மன்னர் அவர்கள் கிறிஸ்துவம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டதோடு அவர்களுடைய வாழ்க்கை தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்திலே ஹஸ்ரத் ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாம் பரவ தொடங்கியது. அந்த நேரத்திலே இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டார்கள். இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டதனுடைய விளைவை இது போன்ற ஒரு ஜும்மாவுடைய பிரசங்கத்திலே நஜ்ஜாசி மன்னரும் அந்த இடத்திலே இருக்குகின்றார். அவர்களுக்கு முன்னால் நடந்தேறுகின்றது. ஹஸ்ரத் ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சாதாரணமாக முறையிலே பேசாமல் குர்ஆன் ஆயத்தை அவர்களுக்கு உணர்த்துகின்றார்கள். இதை கேட்ட அந்த நஜ்ஜாசி மன்னர் என்பவர் கண்ணீர் வடித்து அழுகின்றார், அழுகின்றார், அழுகின்றார். நாம் பெரிய தவறிலெல்லாம் இருக்குகின்றோம் என்பதை உணர்கின்றார். இறுதியாக இஸ்லாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்காமலே அவர் ஈமான் கொள்கின்றார். இறுதியாக அவர் இப்படியே இஸ்லாத்தினுடைய அந்த வாழ்க்கையை கழிக்குகின்றார். அந்த மன்னராக இருக்குகின்ற பொழுது அவர்கள் மரணத்தை தழுவுகின்ற பொழுது ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவர்கள் என்னை பார்க்காவிட்டாலும் இவரும் எனக்கு ஒரு உற்ற தோழர், இவருக்காக நான் காயிப் ஜனாசா தொழ வைக்குகின்றேன், அத்தனை சஹாபிகளும் என் பின்னால் நின்று தொழுகுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக வரலாறு நமக்கு கூறி காட்டுகின்றது. இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய அந்த உள்ளம் இருக்குகின்றதே, அந்த உள்ளம் அழகாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும். யாரை பற்றி உண்டான கெட்ட எண்ணம், கசடுகள் எதுவுமே இருக்காமல் தூய்மையான உள்ளத்தை இந்த ரமதான் மாதத்திற்கு நாம் தயார் செய்ய வேண்டும் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். நம்முடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்வோமேயானால் எல்லா விஷயங்களிலும் ஒவ்வொரு விஷயங்களிலும் இஸ்லாம் இப்படித்தான் ஒரு மூமின் இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. நாம் அத்தனையும் நம்முடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் அதை நம்முடைய வழிமுறையில் கொண்டு வராமல் நாம் நம்முடைய மனோ இச்சையின்படியும் தான் நடக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றளவில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபில் பலவிதமான சரித்திரங்களை கூறி காட்டுகின்றான். அந்த நேரத்தில் அந்த சரிதைகளில் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் சிந்தித்து பார்ப்போமேயானால் அந்த சிந்தனை என்பது நம்முடைய உள்ளத்தை உருகச் செய்துவிடும்.
நாம் அதை நினைத்து இன்றைய காலத்தில் நமக்கு ஏன் அந்த குர்ஆன் ஓதுவதனால் அழகையும் அழுகையும் நமக்கு அந்த உள்ளத்தின் அழகும் ஏன் ஏற்படவில்லை என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அரபிகள் குர்ஆன் ஓதுகின்றார்கள், அதனுடைய அர்த்தத்தை விளங்குகின்றார்கள். அவர்கள் தொழுகையிலும் ஒரு சிலர்கள் அழுகின்றார்கள், ஒரு சிலர்கள் தனிமையிலே அழுகின்றார்கள். அந்த அழுகை என்பது அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. நாளை நாம் இது போன்ற வேதனைகளை நாம் சந்திக்கப் போகின்றோமே, அல்லாஹு தாலா இது போன்ற வேதனைகளிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டுமே என்ற அந்த சிந்தனை ஒவ்வொரு இஸ்லாமியனுடைய உள்ளத்தில் வந்துவிட்டால் அவனுடைய கண்களிலே கண்ணீர் மட்டும்தான் இருக்குமே தவிர மாறாக அவன் சிரிப்பதை கொஞ்சம் நஞ்சம்தான் இந்த உலகத்திலே இருக்கும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற விஷயங்களின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை இருக்குகின்றதே, ஒரு சில கொஞ்ச நாட்கள் தான் இந்த உலகத்திலே நாம் வாழப்போகின்றோம். வாழக்கூடிய காலங்களிலே நாம் யாரிடத்திலும் எந்தவித சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இந்த உலகத்தில் நாம் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் நம்மை விரட்டுவதற்கோ நம்முடைய சட்டங்களை பாதகமாக்குவதற்கோ யாரும் முன்வர மாட்டார்கள். நாம் பிளவுபட்டிருப்பதன் காரணமாகத்தான் இன்றளவில் நாம் ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம் ஒரு சில இடங்களிலே நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நம்மிடத்திலே ஒற்றுமை வர வேண்டும். அந்த ஒற்றுமைக்காக நாம் பாடுபட வேண்டும். எப்படி ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மெஹராஜுக்கு அழைத்து செல்வதற்கு முன்னால் அவர்களுடைய உள்ளத்தை ஜம்ஜம் நீரால் கழுகப்பட்டு அவருடைய உள்ளத்திலே ஈமானுடைய அந்த நூறானியத்தை நிரப்பப்பட்டது. அதுபோன்று நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அந்த எண்ணத்தை அதிகமாக உற்பத்தி செய்ய வேண்டும். அதுபோன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சுன்னத்தான வழிமுறைகளை நம்முடைய உள்ளத்தில் உயிர் பெறச் செய்ய வேண்டும். இந்த இரண்டின் மூலமாக நம்முடைய உள்ளம் ஒளிபெறுகின்றது. அந்த ஒளியின் மூலமாக நம்முடைய உள்ளம் அழகாகின்றது. இதற்கு நாம் அனைவர்களும் முயற்சி செய்தோமேயானால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும், நம்முடைய உள்ளமும் பிரகாசமாக இருக்கும், நம்முடைய நடைமுறைகளும் சரியாக இருக்கும். நம்முடைய நடைமுறைகளை பார்த்து மற்றவர்கள் இவர்கள் இப்படி அழகாக நடக்கிறார்கள், இது போன்றுதான் இஸ்லாமியர்கள் இருக்க வேண்டும், இதை போன்று நாமும் மாற வேண்டும் என்ற அந்த எண்ணம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வரும். அது போன்ற அந்த அழகான உள்ளத்தையும் அழகான வழிமுறைகளையும் நமக்கு அல்லாஹு தாலா தந்து நசீபை தந்தருள் புரிவானாக. ஆமீன் என்ற துவாவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.